தாத்தா காந்தியும் மாமா நேருவும் தேடிய செல்வங்கள், பள்ளிச்சாலை தந்தவன் ஏழை தலைவனை தினமும் எண்ணுங்கள்.
அன்பார்ந்த முத்துப்பரல் நேயர்களுக்கு வணக்கம். இப்பொழுது நீங்கள் கேட்கவிருப்பது கவிஞர் கண்ணதாசன் அவர்களின் ஒரு கவிதை. 1962இல் அவர் கழகத்தை விட்டு வெளியே வந்த பிறகு நல்லதொரு பக்குவப்பட்ட நிலையில் முன்பு உள்ள நிலையெல்லாம் மாற்றி எல்லா தலைவர்கள் மீதும் அன்பும் பற்றும் வைத்திருந்த நேரத்தில் அப்பொழுது நேரு பிரதமராக இருந்து வருகை தந்திருந்தார் சென்னைக்கு. ஆபட்சரி மாளிகையிலே அவருக்கு ஒரு வரவேற்பு கொடுத்தார்கள். அந்த பிரதமர் நேருவை பற்றி அவர்கள் வர்ணித்து வரவேற்று பாடிய இந்த பாடல் அப்பொழுது பத்திரிகைகளெல்லாம் மிகவும் வியப்புடன் எழுதியது. ஏனென்றால் அவர் நேருவை பற்றி முன்பு கருத்து மாறுபாடான கவிதைகள் எழுதியிருந்தாலும் இப்பொழுது மனம் பக்குவப்பட்ட நிலையில் ஒரு நடுநிலையோடு நேருவை வர்ணித்து எழுதிய இந்த பாடல் அப்பொழுது சீன ஆக்கிரமிப்பு நடந்த நேரம். எல்லாவற்றையும் ஒன்று சேர்த்து அவர் கவிதையிலே மிக அருமையாக எழுதியிருந்தார். தேவருக்கும் மூத்தவளே, செங்கதிர்க்கு அடுத்தவளே, தென்னிலவு கிளையவளே, திருவளர்த்த பூமழகளே, தென்றலோடும் பிறந்தவளே, தென்மதுரை அடைந்தவளே, அகரமனும் குடிசையிலே ஆரம்பமானவளே, ஆரியர்தம் வாய்மொழிக்கும் அடைமொழியாய் நின்றவளே, காலமனும் காட்டாற்றில் கரையேறி வந்தவளே, காவிய பூங்காவினிலே ஓவியமாய் வளர்ந்தவளே, தொல்காப்பியர் மனதில் தொட்டில் கட்டி கொண்டவளே, பல்காப்பியங்களிலும் பருவமகளானவளே, உயிரெழுத்தை மாலையிட்டு மெய்யெழுத்தில் புகுந்தவளே, வல்லினத்தில் உரமேற்றி வான் கொடுத்த தன்மகளே, மெல்லினத்து மெல்லியர்க்கு மெருகேற்றும் மென்மொழியே, இடையனமாய் நிற்பவர்க்கும் என் முகத்தால் அருள் கொடுத்து படையனமாய் ஆக்கி வைக்கும் பைந்தமிழே ஒரு கவிஞன். தாயார் மடியிருந்து தங்கமணி கையெடுத்து தனப்பால் குடிக்கையிலே தன்பாலும் கொடுத்தவளே, மனப்பால் குடித்தவன் குடித்தவற்றை வடித்து வைக்கும் நினைப்பால் எழுதுகிறான், நீ இதனை கவிதை என அணைப்பாயேல் உயிர் வருவான் அம்மா என் தாழ் வணக்கம். காந்தி வழி வந்தவரே, கடமை வழி நின்றவரே, சாந்த மகன் எழுதுகின்ற சரித்திரத்தில் உள்ளவரே, பூந்தமிழர் குடிதோன்றி பொறுமை அரசேற்றவரே, அந்த விந்த பெருமகனே அமைச்சரே என் வணக்கம். பத்து கவியரசர் பாட வந்த மண்டபத்தில் சிற்றரசர் போல வந்த தேசத்தீர் என் வணக்கம். ஏழாளும் மன்னவரே, எழுத்தாளும் தென்னவரே, நாடாளும் அமைச்சர்களை நாமாளும் நாளிதுதான். கூடாகி போனாலும் குடிசையிலே வாழ்ந்தாலும் ஓடேந்தி ஏந்தி ஊரங்கும் இறந்தாலும் பாடுகிற கவிஞருக்கு பதவி பெரும் பதவி.
பாரதிர பரங்கியரின் வேரதிர விண்ணதிர ஊரதிர உறங்கிவிட்ட ஊன்பொதிகள் விழித்து வர நீர் உதிரும் மேகமென நின்ற கவி நாயகனே, பாரதத்தை எழுப்பிவிட்டு பூரதத்தில் உறங்கிவிட்ட பாரதியே, உனக்கிளையோன் பாடுகிறேன் கேட்டருள்க. எங்கோ திரிந்தேன், எப்படியோ வாழ்ந்திருந்தேன், தங்காத மண்டபத்தில் தங்கியனை நான் இழந்தேன், தேராத தத்துவத்தை தேரேற்றி வைத்திருந்தேன், சேராத இடஞ்சேர்ந்து திசை மறந்து போயிருந்தேன், வாராது போல வந்து வாய்த்த தமிழ் பாடல்களை கேளாத செவிகளின் முன் கிண்ணென்று பாடி வந்தேன். சீராளா நீ விரும்பும் தேசம் இது அல்லவடா, பூரான்கள் என்றும் புலியாவது இல்லையடா, வாராய் என்பின்னால் வழியுரைப்பேன் என உரைத்து ஈரோட்டு தோழன் என இங்கே கூட்டி வந்தான். வந்தவுடன் பார்த்தேன் வானளவு நான் விரிந்தேன், சிறுகூடு விட்டு வந்து சிறகை விரி தாட்டுகின்ற பறவை என நான் பறந்தேன், பழங்கதையை மறந்து விட்டேன். இவ்வுலகம் மிகப்பெரியது, எவ்வளவோ மக்களினம் அவ்வளவும் தோழமையாய் ஆக்குவதே கவிதை மனம். உலகினிலே நாடு பல, நாட்டினிலே ஊர்கள் பல, ஊர்களிலே மனிதர் பல, உளமுடையோர் சிற்சிலரே, உளமுடையோர் மாந்தரிலும் உரமுடையோர் மிகச் சிலரே. உள்ளமும் உயிரியாகவும் ஓர் வழியை தேக்கி வைத்து கள்ளமின்றி வாழ்பவனே கடவுளினும் பெரியவனாம். அன்னவனே நாட்டு ஆளகத் தகுந்தவனாம். அவ்வழியே பார்த்தால் அளப்பரிய பாரதத்தில் எள்ளளவும் கள்ளமிலான் எடுத்த செயல் முடித்து வைப்பான். பிள்ளை குணமுடையான் வெட்புடையான் ஒருவன் என பின்னாளில் நான் அறிந்தேன், பெரிதும் அவன் நினைவானேன். அன்னவன் யார் வேறு மொழி அழகு மகன் நேரு என சொன்னாலும் வாய்மணக்கும், சொல்லுகின்ற மொழி மணக்கும். வேறு பக்தி கொண்டிருந்த வெள்ளை கவிதை மனம் நேரு பக்தி கொண்டதற்கு நேரான காரணம் என் தனக்கெனவே ஏதுமிலா தலைவனவன் என்பதனால். நான் அறிந்த தலைவரெல்லாம் நாவதிர பேசடினும் நாட்டை விட வீட்டினையே நாள் முழுவதும் காத்திருந்தார். பாரதத்து மாதா தன் பாவம் தொலைவதற்கு பாரதியை தெற்கினிலும் பண்டிதரை வடக்கினிலும் தூதுவிட்டு போனாள். தூய மகள் நலமடைந்தாள். கைக்கருவி ஏந்தி களந்தேடி அலைந்தவரை பொய்க்கருவி விட்டு பொருட்கருவி ஏந்த வைத்த மெய்த்தலைவன் நேரு வேத்தகுமூர் தேவ மகன். இந்நாளை சீனன் எதற்கும் பணிவதில்லை. பொன்னாடன் நேருமகன் புன்னகையில் வீழ்ந்துபட்டான். நாட்டுச் சபைகளிலே 4 நாள் வாதம் வரும். பாட்டு மகன் நேரெழுந்து பார்த்தவுடன் நின்றுவிடும். எங்கே தருமத்தினை எனக்கொலைவு நேர்ந்திடுமோ, எங்கே இருவழிகள் அறமகளை காத்திருக்கும், எங்கே மனிதகுலம் இடுக்கண்ணில் வீழ்ந்திடுமோ, அங்கே இருகரங்கள் அவர் உயிரை அணைத்திருக்கும். இங்கே தன் போர் முரசை எந்நாடு முளைக்கிடுமோ, அங்கே இருகால்கள் அதை அடக்க நடந்து வரும். பொங்கி வரும் ஆத்திரத்தில் பூமி அழி ஆதியிருக்க தங்க மகன் பண்டிதரை தாய் ஒருத்தி தந்து வைத்தாள். காக்க கடவி அவள் கடன்பட்ட பேரிறைவன் தூக்கத்தில் ஆழ்ந்ததினால் தூயவனை காவல் வைத்தாள். அன்றே பொதி மரத்து புத்தன் போய்விட்டான் என்றிருந்தோம் பாதி வழி போன அவன் பண்டிதராய் திரும்பி வந்தான். விளக்கிருக்கும் இடமனைத்தும் வெளிச்சம் வரும் என்றாலும் விளக்கின் கீழே இருட்டு வீடு கட்டி வாழ்ந்திருக்கும். அத்தன்மை போல் அகிலமெல்லாம் பண்டிதரை போற்றி புகழ்ந்து வரும் பொன்னாளில் நம்மிடையே கூன் விழுந்த ஞானியர்கள் குறை கண்டு ஏசுகிறார். இயேசுவார் தம்மிடையே இயேசு என பெயர் படைத்த இயேசு மகன் வாழ்ந்தது போல் பாசமகன் வாழுகிறான். அரிசியிலே கல்லிருக்கும் அறிவோம் நாம், அக்கல்லால் அரிசியையே தள்ளிவிட அணுவளவும் சம்மதியும். ஜனநாயக பரிசை தந்து வைத்த பண்டிதனே சமர்தனிலே வெற்றியையும் தருவான் கவலை விடு. நேருக்கு நேரெனவே நிற்பதுக்கு இங்கு யாருமில்லை, போர்கள் வல முடித்த புலி என்றவருமில்லை.
வீரத் தலைமகனின் விரலசைவில் உலகசையும் வெற்றி முரசொலிப்பாள் வேந்தேவி பாரதத்தாய். சீன தருக்கர் சிறந்தாழ்த்தி வணங்கும் மட்டும் மானத் தலைவன் மதி உறக்கம் கொள்வதில்லை. இமயமலை மீது எங்கள் கொடி பறக்கும் சமயம் வரும்போது சைனாவே ஏற்றி வைக்கும். அதுவரைக்கும் வயதான பெரியவர்கள் வம்பு மொழி பேசாதீர். வழிமேல் வழிமாறி வந்த வழி மறவாதீர். சாணக்கிய தந்திரத்தை சற்றே நிறுத்தி வைத்து சாய்வு நாற்காலியிலே சடலந்தனை கடத்தி ஓய்வெடுத்து கொண்டு இருக்கு யசூர் வேதமெல்லாம் பாராயணம் செய்தல் பரகதிக்கு நல்ல வழி. எங்களுக்கு நேரு இருக்கின்றார் அவர் போதும், பங்கமின்றி தாயகத்தை பார்த்திருப்பார் அவர் போதும். ஜனநாயகத்தை சற்றே நிறுத்தி வைத்து சர்வாதிகாரம் தருவோம் நம் பண்டிதருக்கு. அந்த தலைவன் ஆணையின் கீழ் ஒன்றுபட்டு இந்தியமே தாயே 22 கோடி மக்கள் நீவீர் கொதித்தெழுவீர் கூடிடுவீர். வெற்று முரசொலியை விட்டுவிட்டு நாமெழுந்து வெற்றி முரசொலிப்போம். வீரமே வாழிய நீ.
தலைவனை தினமும் எண்ணுங்கள்.